வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு என்னன்னு பார்த்தோம்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் என்ற கிரகத்தினுடைய பெயர்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்போதுமே சுக்கிரன் பெயர்ச்சி ஒரு மாத காலத்திற்கு மட்டும்தான் இருக்கும். இந்த மாதத்துல நடக்கின்ற, அதாவது ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சுக்கிரன் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு உச்சம் பெற்ற சுக்கிரனா போறாரு, உச்சம் பெற போறாரு. மீன ராசியில சுக்கிரன் பகவான் உச்சம் பெறும்போது என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்க போறார், என்ன மாற்றங்கள் நீங்க செஞ்சுக்கலாம் அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த மீன ராசி பாத்தீங்கன்னா குருவினுடைய இடம். இந்த குருவினுடைய இடத்துலயே சுக்கிரனும், அடுத்து சுக்கிரனுடைய இடமான அந்த ரிஷப ராசியில அந்த குருவும் இருக்கிறாரு. இந்த 4 மாத காலகட்டத்துல, இந்த 4 மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த 2 கிரகங்களும் பரிவர்த்தனையும் ஆகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா குருனுடைய வீட்டுல சுக்கிரன், சுக்கிரனுடைய வீட்டுல அந்த குருன்னு இருக்கிறதுனால பரிவர்த்தனையும் இந்த காலகட்டத்துல வேலை செய்யும். இந்த மீன ராசியில சனியும் பெயர்ச்சி ஆகிறார், ராகு பகவானும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார். இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து என்ன பலன்களை கொடுக்க போகுது இந்த சுக்கிரனோட சேர்ந்து அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுலையும் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கும்பராசி என்பவர்களுக்கு சுக்கிரனாகப்பட்டவர் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மீன ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார், உச்சம் பெறுகிறார். இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் மே மாதம் 30ஆம் தேதி வரை அந்த இடத்துலயே உச்சம் பெற போறார். இதனால இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு குடும்பத்துல ஒரு பெரிய பலம் உருவாகக்கூடிய ஒரு நேரம். இதனால் வரைக்கும் கும்பராசி என்பவர்கள் குடும்ப நபர்களால, குடும்ப உறவுகளால நிறைய ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. ஏழரை சனியின் பிடியில இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் மிக பெரிய அளவுல குடும்பத்தினால நிறைய ஒரு இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த குடும்ப உறவுகளே இப்போ பக்கபலமாக இருந்து உங்களை ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு தருணம் தான். உங்களுக்கு உண்டான வருமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம். மிகப்பெரிய ஒரு விடிவு காலம் தான் சொல்லணும் இந்த 4.5 மாதங்கள், 4 மாதங்கள் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இருந்தாலும் அந்த ராகு பகவான் அந்த 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு மறைந்து விலகக்கூடிய, அதாவது வரும் போகும் அந்த மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில கும்பராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு நேர்மையாக இருந்தா கூட அதிகமான அவப்பெயர்களை கடந்த காலத்துல சந்திச்சிருப்பீங்க. ஆபீஸ்லயும் சரி, குடும்பத்திலையும் சரி, தொழிலையும் சரி, தேவையில்லாத சிக்கல்களை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். சிங்கிளா இருந்துகிட்டு, அதாவது என்ன சொல்றது, இந்த கும்பராசி என்பர்கள் எப்போதுமே தனிமையிலேயே நிறைய வாடுபவர்கள். தனிமைதான் இவர்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு தனிமையிலேயே இருந்து இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு குடும்பம்னா என்ன, குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னு நிறைய ஒரு பாடம் தெரிஞ்சா கூட அந்த குடும்பத்தை நமக்குன்னு ஒரு குடும்பம் வராதா அப்படின்னு ஏங்கி தவிக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் 4 மாதங்கள் அந்த குடும்ப உறுப்பினர்கள்னால நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். ஆனாலும் இந்த கும்பராசி என்பர்கள் குடும்ப உறவுகளிடம் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய இந்த கும்பராசி என்பர்களுக்கு அந்த 8ஆம் இடத்தையும் அந்த சுக்கிரன் பாக்குறதுனால ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். சில உறவு முறைகள்ல நீங்க ஒரு தேவையில்லாத பழக்க வழக்கங்களை நீங்க தவிர்த்துக்கணும் இந்த கும்பராசி அன்பர்கள். அந்த தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்னால உங்களுக்கு கெட்ட பெயர்கள் மீண்டும் மீண்டும் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அவர் 2ஆம் இடத்துல உச்சம் பெற்றாலும் கூட அவருடைய பார்வை 8ஆம் இடத்துல விழறதுனால அந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தது உங்களுக்கு அப்படின்னா அந்த கிரகங்களும் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் ஆக்டிவேட் ஆகும்போது தேவையில்லாத அவமானங்கள், அவப்பெயர்கள் திரும்பியும் மறுபடியும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக உங்களுடைய குடும்ப உறவுகளை மட்டுமே நம்புங்க. அந்த குடும்ப உறவுகள்ல இருக்கக்கூடிய நம்பிக்கை கூட உங்களுக்கு வெளிப்படையா இருக்கணும். நீ எங்க போற, என்ன செய்யற, இந்த மாதிரியா செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல எந்த விதமான ஒரு மன உளைச்சலும் வராது. அது இல்லாம நீங்க மனசுக்குள்ளேயே போட்டு ரொம்ப தேவையில்லாம உங்களுக்கு ஒரு ஒரு நெருக்கடி கொடுத்துக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளும் உருவாவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டத்துல அவர் பரிவர்த்தனையும் ஆகிறார். இந்த குருவாகப்பட்டவர், அந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகும்போது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு சுக்கிரனாகப்பட்டவர் 4ஆம் இடத்திற்கு அதிபதி, அதாவது சுகஸ்தானாதிபதியும் அந்த பாக்கியஸ்தானாதிபதியாகப்பட்டவர் உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில்ல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ஏற்கனவே இருந்த தொழில்ல நிறைய ஒரு மாற்றங்கள் வரும், லாபங்கள் வரும், வளர்ச்சிகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க தொழில்ல நிறைய வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம்னா இந்த 4 மாத காலகட்டம் தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. பெரிய பெரிய நகைக்கடை வச்சிருக்கிறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா பியூட்டி பார்லர், அடுத்து பாத்தீங்கன்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரியான அழகு சாதனங்கள், ஆடையகங்கள், இந்த மாதிரியான தொழில்கள் எல்லாமே நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி ரெஸ்டாரண்ட், உணவு தொழில் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாருமே நீங்க ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை அந்த இடத்துல செஞ்சுக்கணும். மாற்றத்தை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஒரு பார்ட்னர்ஷிப், அந்த பார்ட்னர்ஷிப் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திக்க. ஏன்னா இந்த மாத காலகட்டத்துல உங்களுக்கு கும்ப ராசிலேயே அந்த சூரியனும் வர்றதுனால, உங்களுடைய கலத்திர ஸ்தானாதிபதியும் வர்றதுனால அந்த பார்ட்னர்ஷிப் தொழில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு நிறைந்த மேன்மையை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. பார்ட்னர்ஷிப்லயும் ரொம்ப கவனமா இருக்கணும். எதுவா இருந்தாலும் இந்த கும்பராசி என்பர்கள் ஏழரை சனி விலகுவது வரைக்கும் உங்களுக்கு லீகலி டாக்குமெண்டேஷன் எல்லாமே பண்ணிடுங்க. புதுசா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த சொத்துக்கள் மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ன்றது உங்களுக்கு உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சொத்துக்கள் வாங்குறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டை சொத்துக்கள்ல போடுறதுனால ஒரு நல்ல வளர்ச்சி, இப்படி எல்லாம் மாறி மாறி ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணம். அந்த சொத்துக்களையே நீங்க ரெண்டலுக்கு விட்டு அந்த ரெண்டல் மூலமாக ஒரு வருமானத்தை சம்பாதிப்பதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இப்படி பலவிதமான ஒரு வாய்ப்புகளை தேடி இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு அந்த வாய்ப்புகள்னால வளர்ச்சின்றது இந்த 4 மாத காலகட்டத்துல ஒரு உறுதியான ஒன்றாக இருக்க போகுது. வேலையில நிறைய ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் கும்பராசி என்பர்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு இடத்துல வேலை சரியில்லை அப்படின்னா அங்க எந்த விதமான ஒரு இதுவுமே வச்சுக்க மாட்டீங்க. அப்படியே அந்த வேலையை விட்டுட்டு நான் வீட்டுல இருந்தாலாவது வேலையை பார்ப்பனே ஒழிய அங்க இருந்து நான் சம்பாதிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பிடிவாதமாக அந்த வேலையை விடக்கூடிய ஒரு தருணம்னா இருக்கும். அந்த வேலையை விட்டாலும் கவலைப்பட வேண்டாம். அதற்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. உங்களுடைய அலுவலகத்துல இருந்தே உங்களை வெளிநாடு அனுப்புவது, ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு அனுப்புவது, அது இந்த 4 மாதங்களுக்கு உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வருமான வளர்ச்சி, உங்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய அந்த நெளிவு சுழிவுகளை தெரிஞ்சு நீங்க போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதற்குண்டான வளர்ச்சியும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏற்கனவே கெட்ட பெயர்லாம் வாங்கியிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க அலுவலகத்துல. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் வரக்கூடியதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அவங்கள எல்லாரையுமே நீங்க இங்க போய் வேலை செய்யுங்க, அந்த இடத்துல போய் வேலை செய்யுங்க, அங்க இருந்து பாத்துக்கோங்க, பொறுப்பா இருந்து பாத்துக்கோங்க அப்படின்னு உங்களுக்குன்னு ஒரு சில அலாட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு தருணம். அந்த அலாட்மெண்ட்டை நீங்க சக்சஸ்ஃபுல்லா செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமும் இதுதான். அதனால பயப்படாம, ஒரு கள்ளங்கபடம் இல்லாம, எந்த விதமான ஒரு குற்ற உணர்வும் இல்லாம போங்க. கண்டிப்பா உங்களுடைய வேலையை நல்ல நிதானமாக நல்லா செய்யுங்க.
உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் இந்த 4 மாதத்துல கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு திறமைக்கேற்ற ஒரு ஊதியம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. கும்பராசி என்பர்களுக்கு இப்போ சின்ன சின்னதா நீங்க ஒரு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏழரை சனியினும் பொழுது நிறைய பேரு வேலையை விட்டுட்டு நாங்க புதுசா தொழில் தொடங்க போறோம், எங்களால முடியல, வேலை செஞ்சு அவ்வளவுக்கு அவ்வளவு எங்களால சேமிக்க முடியல, இங்க வாங்குற பணம் அப்படியே போகுது அப்படின்னு நிறைய ஐடியாஸ் எல்லாம் வச்சு நாங்க இப்போ ஏழரை சனி முடிஞ்சோடனே நாங்க தொழில் தொடங்க போறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் தாராளமாக இந்த மாதத்துல, இந்த 4 மாதத்துல தொடங்கலாம். அதுக்கெல்லாம் நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு மாற்றங்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். கலைத்துறையில இருக்கிறீங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்டா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதற்குண்டான ஒரு நேரம். கும்பராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்துல எல்லாம் எவ்வளவோ வாய்ப்புகள் வந்தும் அதுல அந்த வாய்ப்புகளை நோக்கி பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு காரணத்தினால ரிஜெக்ட் ஆயிடும். அடுத்து அப்படியே நீங்க போனா கூட அங்க ஷூட்டிங் கேன்சல் ஆயிடும். இப்படி எல்லாம் இருந்திருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு. தேவையில்லாத மன உளைச்சல்கள் அப்படி இருந்தும் நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரியே வெளியில காட்டிக்கிற மாதிரியே இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெப் சீரிஸ்லாம் இப்போ நல்ல ஒரு ஆக்டிவேட் ஆகக்கூடிய தருணம். யார் யாரெல்லாம் வெப் சீரிஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ இந்த கும்பராசி என்பர்கள் வெப் சீரிஸ்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், குடும்ப சூழ்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றங்கள். குடும்பத்துல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க நிறைய பேர் பிரிவினைகளை சந்திச்சு இருக்கிறீங்க. கணவன் மனைவி ஒரே வீட்டுக்குள்ள இருந்தும் அதுல ஒரு பிரிவினையோட இருக்கிறது, குழந்தைகளுக்காக சேர்ந்து இருக்கிறது, குழந்தைகள்னால நிறைய பிரச்சனைகள், குழந்தைகள் வெளிநாட்டுல இருந்து பெற்றோர்கள் இந்தியால இருந்து அதனால சில ஏற்படக்கூடிய வருமான பிரச்சனைகள், இதெல்லாமே சந்திச்சுட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த 4 மாதங்கள்ல அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு வருமானம் வரப்போகுது, அதற்குண்டான செலவுகளும் இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கு, சொத்து வாங்குவதற்குண்டான ஒரு பாக்கியமும் இருக்கு. இது எல்லாத்துலயும் ரொம்ப கேர்ஃபுல்லா லீகலோட செயல்படுங்க. எந்த விதமான ஒரு ஆபத்தும் இருக்காது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தெய்வ பலத்தை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.